வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது oomaththai vasiyam, அதாவது ஊமத்தை செடியை வைத்து vasiyam செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊமத்தை செடி இது அனைத்து இடங்களிலும் மிகவும் சுலபமாக காணக்கூடிய ஒரு மூலிகை. இந்த மூலிகையிலே அபாரமான வசிய சக்தி உண்டு. ஊமத்தை இலைகளை பறித்து கொண்டு அதை உங்களுடைய சிறுநீர் சிறிது கலந்து மை போல அரைத்து மனைவிக்கு தின்பண்டங்களில் கலந்து கொடுத்தால் காலம் முழுக்க உங்கள் மனைவி உங்களுக்கு கட்டுப்பட்டு அன்புடனும் பாசத்துடனும் இருப்பார்கள். ஊமத்தை இலைகளை நாம் அரைக்கும் பொழுது இதற்கு மோகினி மந்திரம் சொல்ல வேண்டும். அந்த மோகினி மந்திரம் என்னவென்றால் ஓம் பாலமோகினி டேஷ் வசி வசி ஸ்வாகா. அந்த டேஷ் என்ற இடத்தில் உங்களுடைய மனைவி பெயரை சேர்த்து கொள்ளவும். இவ்வாறு சேர்த்து கொண்டு 108 முறை சொல்லிக்கொண்டே இந்த இலைகளை அரைத்து நீங்கள் மனைவிக்கு கொடுத்தால் காலம் முழுக்க உங்கள் மனைவி உங்களுக்கு வசியமாவார்கள். இதை நல்லதுக்கு மட்டுமே சித்தர்கள் சொல்லி சென்றுள்ளனர். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உள்ளவர்கள் மட்டும் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.